ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாம் திருநாள் அன்று இரவு ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் குறி சொல்லும் கூத்தன் அலங்காரத்தில் திரு ஆள் வாகனத்தில் சன்னிதானம் வலம் வரும் காட்சி பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடி அமாவாசை ஓடி வந்தாச்சு, ஆடி அமாவாசை ஓடி வந்தாச்சு. கோடி சனம் கூட்டத்தை பாருங்க பாருங்க, கோடி சனம் கூட்டத்தை பாருங்க. கோல விழாதன்னை பாருங்க பாருங்க, கோல விழாதன்னை பாருங்க பாருங்க. மகிழ்வோடு வாழ்வதற்கு, மகிழ்வோடு வாழ்வதற்கு வரமெல்லாம் வாங்கிடுவோம் வாங்க, வாழ வரமெல்லாம் வாங்கிடுவோம் வாங்க, வாழ வரமெல்லாம் வாங்கிடுவோம் வாங்க, வாழ வரமெல்லாம் வாங்கிடுவோம் வாங்க, வாங்க வாங்க வரமெல்லாம் வாங்கிடுவோம் வாங்க.